அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. Sayyidhuna Abu Dhujaanaa ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், உஹது என்ற தற்காப்பு யுத்தம் நடைபெறுகின்ற நாளில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாள் ஒன்றை எடுத்து என்னிடமிருந்து இதை பெற்றுக்கொள்பவர் யார் என்று கேட்டார்கள். மக்களில் ஒவ்வொருவரும் நான் நான் என தம் கைகளை நீட்டினர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்குரிய கடமையை நிறைவேற்றும் வாக்குறுதியுடன் இதை வாங்கிக் கொள்பவர் யார் என்று கேட்டார்கள். மக்கள் அனைவரும் பின்வாங்கிவிட்டார்கள். அப்போது அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் அதற்குரிய கடமையை நிறைவேற்றும் வாக்குறுதியுடன் இதை வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறி அதை பெற்று சென்று எதிரணியிலே இருந்த எதிரிகளை அவர்களுடைய மண்டையை பிளந்தார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் நான்கு எட்டு ஏழு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு புலம்பெயர்ந்த போது அவர்களுக்கும் மதீனத்து அன்சாரிகளுக்கும் இடையே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய சகோதர பந்தத்தில் உத்பா பின் கஸ்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அன்சாரி தோழரான இந்த அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சகோதரராக அமைந்தார்கள். தலை சிறந்த இரு தோழர்களுக்கு இடையே அழகிய உறவு உருவானது. பத்ர் என்கின்ற தற்காப்பு யுத்தத்திலே கலந்து கொள்ளும் போது அந்த அடையாளத்தை தமக்கு அமைத்து கொண்டு செயல்பட்டவர்கள் அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதற்கு பின்பாக உஹது என்ற தற்காப்பு யுத்தத்திலே அவர்கள் ஆற்றிய பங்கு அவர்களுடைய வீரத்தின் பெரும் பெருமையை தெளிவுபடுத்தி காட்டியது. உஹது என்ற தற்காப்பு யுத்தத்திற்காக ஆயத்தங்களை செய்துவிட்டு படையினருக்கு தெளிவான கட்டளைகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பித்தார்கள். அவர்களது பேச்சு தோழர்களுக்கு மிகப்பெரிய ஆர்வத்தை ஊட்டியது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூர்மையான ஒரு வாள் இருந்தது. அந்த வாளைத்தான் அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றுக்கொண்டு அந்த தற்காப்பு யுத்தத்திலே மிகச்சிறந்த முறையிலே அவர்கள் அல்லாஹுடைய தூதரை பாதுகாக்கக்கூடிய அந்த பணியிலே ஈடுபட்டார்கள். நான் தான் அபூ துஜானா என்று முழங்கிவிட்டு தொடர்ந்து எதிரிகளுடைய அணியை கிழித்து கொண்டு முன்னேறிய பெருமை அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உண்டு. பலமிக்க இரும்பு கவச ஆடை அணிந்திருந்தார்கள். அல்லாஹுடைய தூதரை நோக்கி எய்யப்பட்ட அம்புகளையெல்லாம் அவர் தம்முடைய முதுகை கேடயமாக ஆக்கி தடுத்தார்கள். அன்றைய போரில் அபூ துஜானா அவர்களுடைய பங்கிற்கு பின்னர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரைத்த அந்த வாசகம் ஒன்றே அவர்களுடைய அந்த தீர செயலுக்கு உண்டான அடையாளமாக பார்க்கப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற்ற ஹைபர் என்கின்ற தற்காப்பு யுத்தத்தின் போது அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பங்களிப்பு குறித்து மிகச்சிறந்த ஒரு அடையாளத்தை உருவாக்கி தந்தார்கள் என்பதையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இப்படி இஸ்லாத்திலே இணைத்து கொண்டதற்கு பின்பாக விசுவாசத்தையும் கொள்கை பிடிப்பையும் தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய செயல்பாடு இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு மத்தியிலே மிகச் சிறந்ததாக பார்க்கப்படுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வியல் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு படிப்பினை பெறுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.